எஸ்வி சேகரோட ஒரு செல்போன் உரையாடல் நேற்று வெளியில வந்திருக்குது. அவரோட ஆப்போசிட்ல பேசின அந்த பெண்ணே அந்த ஆடியோவை லீக் பண்ணி விட்டுருக்குறாங்க. அந்த ஆடியோவிலிருந்து ஒரு சின்ன பிட்டை மட்டும் போடுறேன், கேட்டு வந்துருங்க.
அதாவது வக்கீல் கிட்ட போறதுக்கு பதிலா சண்டைக்காரன் காலில் விழுறதுங்கிறது பழமொழி.
ம். ம். ம்.
இதுதான் அடிப்படை.
ம்.
கோர்ட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்னொருத்தன் கூப்பிட்டாலும் சரி, நாமளே போனாலும் சரி, அதுல இருந்து வெளில வர முடியாது லைஃப் டைம்.
ம். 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 ம்.
அதனால நம்ம வந்து இல்ல இல்ல நான் முடியாது பாத்துக்கிறேன்னு சொன்னா இனோதி அரசுக்கு கீழே தான் எல்லாம்.
ம். ம். எனக்கு அந்த மாதிரி ஒண்ணு நியூஸும் வரலையே.
அப்படிலாம் உனக்கெல்லாம் நியூஸ் வர மாதிரி எல்லாம் விஷயத்தெல்லாம் டீல் பண்ண மாட்டாங்கம்மா.
ஆ.
இது என்ன மேட்ருனா, இந்த காயத்ரி சாய்நாத்துங்கிற இந்த மாமி ஒரு கணவனை இழந்த நடிகை. என்னது நடிகையாங்கிறீங்களா? அப்படித்தான் அந்த அம்மா அதோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலில் போட்டு வச்சிருக்குது. இந்த காயத்ரி சாய்ராம்ங்கிற இந்த கணவனை இழந்த மாமிக்கு அந்த பக்கம் பிரகாஷ் கேசாமிங்கிற மாமா ஆறுதல் சொல்லவும் ஆறுதலா இருக்கவும் முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஆனா அவரு சொன்ன ஆறுதலுங்கிறது ஆறுதல் மாதிரியே இல்லை, அது வேறுதலா இருந்தது, ஒரு மாறுதலா இருந்தது. பூனை பிராண்டின மாதிரி இருந்தது, புலி பூர்ண மாதிரி இருந்தது, அதாவது பிசிக்கல் அசால்ட் பண்ண மாதிரி இருந்தது. ஸோ அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு காயத்ரி மாமி பிரகாஷ் மாமா மேல போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அந்த கேஸ் இப்ப 4-5 வருஷமா நடந்துகிட்டு இருக்குது. அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி காயத்ரி மாமியை எஸ்வி சேகர் மாமா லேடன்ட்ட பேசுறியா, பின் லேடன் அந்த ஸ்டைல்ல மென்மையா, ரொம்ப மென்மையா ஒரு மிரட்டு மிரட்டி இருக்கிறாரு. இந்த ஆடியோவை காயத்ரி மாமி தன்னோட சோசியல் மீடியா பேஜில் போட்டு எஸ்வி சேகர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்குது. அவ்வளவுதான் மேட்ரு. ஏன்டா இதுல என்னடா இருக்குது? மாமிகள் மாமாக்களுக்குள்ள 1000 கொடுக்கல் வாங்கல்கள் இருக்கும். அவங்க இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க. இதுல நமக்கு என்னடா சுவாரஸ்யம் இருக்குது அப்படின்னு நீங்க அவசரப்படுறீங்கன்னா நீங்க ஒரு முந்திரி கொட்டைன்னு அர்த்தம் இருக்குது. ஏகப்பட்ட மேட்ருகள் இருக்குது, சில கிளுகிளுப்பான மேட்ருகளே இதுல இருக்குது. ஒண்ணு ஒன்னா வர்றேன். இதுல சம்பந்தப்பட்டிருக்கிற இந்த எஸ்வி சேகர் மாமா 2 நாளைக்கு முன்னாடி தான் திமுக மேடையில கூவு கூவுன்னு கூவுனாரு. நான் கரவேட்டி கட்டாத கட்சிக்காரன், கலைஞர் எங்க பெரியப்பாங்கிற ரேஞ்சுக்கு திமுகவை அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. எஸ்வி சேகருக்கு திமுக மேல அப்படி என்ன திடீர் பாசம்? திமுகவோட கொள்கையோடையெல்லாம் எஸ்வி சேகரால என்னைக்குமே ஒத்து போகவே முடியாது. எஸ்வி சேகர் ஒரு பச்சை பிராமணா, அதாவது தான் ஒரு பிராமணன்னு காட்டுறதுக்காக நல்லா வடக்க ஒரு சைஸில் பூணூலை இப்படி போட்டுக்கிட்டு அந்த பூணூல் பப்ளிக்காக தெரியணுங்கிறதுக்காக சட்டையோட முன்னாடி பட்டன் ரெண்டை கலட்டி விட்டுக்கிட்டு தான் பப்ளிக்லேயே தெரிவார். திமுக அதுக்கு நேர் எதிரான கட்சி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒன்று சேர முடியும்? எஸ்வி சேகருக்கு திடீர்னு என்ன திமுக மேல பாசம்? எஸ்வி சேகர் மேல ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி போடப்பட்ட ஒரு கேஸ் ஒன்று இன்னும் அப்படியே தான் இருக்குது. திமுக அதை தூசு தட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் எஸ்வி சேகர் பம்படியா போய் dmk வண்டியில ஏறி இருக்கிறாரு. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி பெண் பத்திரிகையாளர்களை எல்லாம் ரொம்ப கொச்சையா பேசினாருன்னு எஸ்வி சேகர் மேல ஒரு கேஸை போட்டாங்க. அப்பவே அவரை அரெஸ்ட் பண்றதுக்கான முயற்சிகள்லாம் நடந்தது. கொஞ்ச நாள் அவர் தலைமறைவாலாம் இருந்தாரு. அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடியை எஸ்வி சேகரை கைது பண்றதுல ரொம்ப ஆர்வம் காட்டினாரு. அசதிக்கு இல்லைனாலும் வசதிக்காவது வச்சுக்குவோங்கிற மாதிரி சேகரை பிடிச்சி உள்ள போட்டோம்னா பெண்கள் மத்தியில் நம்மளோட செல்வாக்கு உயரும், ஒரு 10 ஓட்டு பெண்கள்ட்ட இருந்து சேர்த்தி விழும் அப்படிங்கிற அந்த காரணத்துக்காகவாவது எடப்பாடி அதை கண்டிப்பா செய்வார்னு தான் அப்ப சொன்னாங்க. ஆனா அப்ப தலைமைச் செயலாளராக இருந்த கிரிஜா வைத்தியநாதன் அவங்க எஸ் வி சேகரோட அண்ணி, அண்ணனுடைய மனைவி, அவங்களோட செல்வாக்குல தான் எஸ் வி சேகர் அப்ப தப்பிச்சாரு அப்படிங்கிற செய்தியெல்லாம் அப்பவே வந்தது. அந்த கேஸ் இன்னமும் இருக்குது. அதனால தான் நானும் திமுக காரன் தான் சேகர் முக்கராப்புலன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ரெண்டும் என்னைக்கும் ஒன்று சேரவே முடியாது. அது வேற இது வேற, இது ரெண்டும் ஒன்றிணையவே முடியாது. அப்புறம் இந்த காயத்ரி மாமிக்கு பிரகாஷ் மாமா சொன்ன ஆறுதல் ஆறுதல் மாதிரியே இல்லை, அது ஒரு மாறுதலா இருந்ததுன்னு இந்த அம்மா போலீஸ்ல எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்குதுல்ல. இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. சில கிளுகிளுப்பான மேட்டர்களும் இருக்குது. அதாவது ஆண்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஆறுதல் சொல்றதுன்னு வைங்க, அவனுக்கு அவ்வளவு அலாதியான பிரியம். அதுவும் அவனுங்க மனைவியை விட அடுத்தவன் மனைவிக்கு ஆறுதல் சொல்றதுனா, அடுத்த வீட்டு பெண்களுக்கு ஆறுதல் சொல்றதுனா அவனுக்கு அடையிற ஆனந்தத்துக்கு ஒரு அளவே கிடையாது. அதாவது அடுத்த வீட்டு பெண்களுக்கு ஆறுதல் சொல்றது, ஆறுதலா இருக்கிறதெல்லாம் ஒரு கலைங்கிற மாதிரி நினைச்சு அதை ஒரு கலை நுணுக்கத்தோட செயல்படுத்துற ஆண்கள்லாம் நம்ம ஊர்ல ஏகப்பட்ட பேர் இருக்கிறானுங்க. இந்த செருப்படி பதிவு தோலே, சாட்டையடி பதிவு தோலே, நீங்க தான் உண்மையான உலக அழகி தோலே, ஐஸ்வர்யா அவங்க அம்மா எல்லாம் உங்க முன்னாடி சும்மா தோலே, அதே மாதிரி எனி ஹெல்ப் சாலினி, எந்த கஷ்டமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமா, உடனே நான் தீர்த்து வச்சிடறேன். இவனுங்க எல்லாமே இந்த அடுத்த வீட்டு பெண்களுக்கு ஆறுதல் சொல்ற ரகம் தான். உண்மையிலேயே அடுத்தவங்களுக்கு ஆறுதலா இருக்கிறவங்க எல்லாம் நாட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க தான். காசு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்றது, கடைசி வரைக்கும் கூடவே இருந்து ஹெல்ப் பண்றது, நாளைக்கு நமக்கு இவங்க திரும்ப செய்வாங்களோ மாட்டாங்களோ, நாளைக்கு நம்மளை இப்படி கேர் எடுத்து பார்த்துக்குவாங்களோ மாட்டாங்களோ, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை, எனக்கு செய்யணுங்கிற எண்ணம் இருக்குது, கடமை இருக்குதுன்னு நினைக்கிறேன், செய்கிறேன் அப்படின்னு பிரதிபலனை பெருசாக எதிர்பாராம அடுத்தவங்களுக்கு உதவுறவங்கெல்லாம் நாட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க தான். ஆனால் அவங்கெல்லாம் நம்பர்ல ரொம்ப கம்மி தான். உண்மையான உலக அழகியே நீங்க தான் தோழி வகையறாக்கள் தான் நாட்டில் ஏகப்பட்ட பேர். அதுலேயும் ஆறுதல் சொல்றதுல பல ரகங்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு ரகம் இருக்குது. அது என்னன்னா அதுதான் கட்டி அணைச்சு ஆறுதல் சொல்றது. கட்டி அணைச்சிக்கிட்டே கண்ணீரை தொடச்சு விடுறது. இந்த கட்டி அணைச்சு ஆறுதல் சொல்றது, கட்டி அணைச்சு கண்ணீரை தொடச்சு விடுறது இருக்குது பாத்தீங்களா? இதை செய்யறதுல ஆண் வர்க்கத்துக்கு அப்படி ஒரு அலாதி பிரியம். ஆக்சுவலா எஸ் வி சேகரே அவரோட ஒரு பழைய டிராமாவில் இந்த டயலாகை வச்சிருப்பாரு. ஒரு பொண்ணு ஒன்று அங்கிருந்து அழுதுகிட்டே வந்து கண்ணை கசக்கிக்கிட்டே அவரோட கஷ்டத்தை சொல்லி சேகர்கிட்ட அழுவான். அதுக்கு சேகர் சொல்வாரு, வாமா நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நான் இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்க, நீ கிட்ட வா, கட்டி அணைச்சு ஆறுதல் சொல்றேன் அப்படின்னு கட்டி அணைப்பாரு. இந்த கட்டி அணைச்சு ஆறுதல் சொல்ற ரகங்கள் தான் நாட்டில் ரொம்ப பேர். ஏன்னா கட்டி அணைச்சு ஆறுதல் சொல்லும் போது பெண் ஆறுதல் அடையிறாளோ இல்லையோ, ஆண் அடையிற ஆறுதலுக்கு ஒரு அளவே கிடையாது, அவனுடைய ஆனந்தத்துக்கு ஒரு அளவே கிடையாது. அதனால பெண்ணுக்கு எப்ப கஷ்டம் வரும், எந்த பெண்ணாவது தாங்கிட்ட கஷ்டத்தை சொல்லி புலம்ப மாட்டாளா, கண்ணீர் விட்டு அழ மாட்டாளா, அவ கண்ணீரை கட்டி அணைச்சிக்கிட்டே தொடச்சு விட முடியாதான்னு அலையிற ஆண்கள் நாட்டில் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் அத்தனை ஆண்களும் அப்படிதான் நினைக்கிறேன். அதுக்கான விதிவிலக்கெல்லாம் இல்லைங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஆக்சுவலா இதுல ஆணை மட்டுமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா கட்டி அணைக்கும் போது கிடைக்கிற அந்த கதகதப்பு ஆணுக்கு மட்டும்தான் தேவையா, பெண்ணுக்கு தேவையில்லையா? பெண்ணுக்கு அது தேவைதானே. ஸோ இந்த கட்டி அணைக்கிறது, அது மூலமாக கிடைக்கிற கதகதப்பு, இதுக்காகவெல்லாம் பெண்ணு ஏங்குறா. அதனால தான் காரணம் இருக்குதோ இல்லையோ, வாழ்க்கையில் உண்மையிலேயே பிரச்சனை இருக்குதோ இல்லையோ, எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்குது, வாழ்க்கையே ஒரே வெறுமையாக இருக்குது, நீ இருந்தும் இல்லாத மாதிரி இருக்குது, இல்லாமையே இருக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. இது எல்லாமே எதுல இருந்து வருது? அந்த கதகதப்புக்கான ஏக்கத்திலிருந்து தான் வருது. இல்லாத பிரச்சனையை இருக்குதுன்னு நினைச்சுக்கிறது, இல்லாத கஷ்டத்தை இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு ஆணுடைய அரவணைப்பை தேடி, ஆணுடைய ஆறுதலை தேடி பெண் திரியிறது எல்லாமே அந்த கதகதப்புக்காக தான். இதுல ஒன்றும் தப்பும் கிடையாது. ஆணுக்கு பெண் தேவை, பெண்ணுக்கு ஆண் தேவை. ஸோ ரெண்டு பேரும் ஒத்து போய் பரஸ்பரம் மனம் உவந்து கட்டி அணைச்சிக்கிட்டு கதகதப்பா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆக்சுவலாக பிரச்சனை எங்க வருதுன்னா, இந்த காயத்ரி மாமி மாதிரி இந்த பிரச்சனையை எடுத்துக்கிட்டு கோர்ட்டுக்கு போகும்போது தான். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போய் கட்டி அணைச்சிக்கிட்டு கதகதப்பா 1க்கு 9 தடவை இருந்துட்டு கதகதப்பு கொடுக்குற அந்த பேரானந்தத்தை ஆண்டு அனுபவிச்சுட்டு திகட்ட திகட்ட அனுபவிச்சுட்டு அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கு இடையில எப்பயாவது பிரச்சனை வரும்போது வெளியில வந்து ஒப்பாரி வைக்கிறது, அவன் என்ன கீறிட்டான் பூரிட்டான் அப்படின்னு பெண்கள்லாம் வெளியில வந்து ஒப்பாரி வைக்கும் போது தான் எல்லா பிரச்சனையும் வருது. ஆணுடைய அந்த ஆறுதல் சொல்ற தன்மைங்கிறது கேள்விக்குறியாகுது, விமர்சனத்துக்குள்ளாகுது. ஸோ அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, ஆறுதல் சொல்றவங்களா இருந்தாலும் சரி, ஆறுதல் தேடுறவங்களா இருந்தாலும் சரி, ஒன்னை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அதன்படி போயிருங்க. அதாவது எதிர்த்தாப்புல இருக்கனுடைய நோக்கம் என்ன, அந்த நோக்கம் நமக்கு செட் ஆகுமா, அவனுடைய நோக்கம் இதுதான் நமக்கு தெள்ள தெளிவா தெரியும், அதுக்காக தான் அவனை நாம கட்டி அணைச்சிக்கிறோம், அந்த கதகதப்பை என்ஜாய் பண்றோம் அப்படின்னு அதை தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அதன்படி போயிருங்க. அதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இதை சிம்பிளா புரியறதுக்காக ஒரு கிளுகிளுப்பான உதாரணம் சொல்றேன். இப்போ இன்ஸ்டாகிராம்ல நீங்க இந்த மாதிரி வீடியோக்களை எல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரே ஸ்கிரீன்ல இந்த பக்கம் ஒரு வீடியோ பிளே ஆகும், இந்த பக்கம் ஒரு வீடியோ பிளே ஆகும், இந்த பக்கம் ஒரு பெண் ஆட்டம் ஆடிக்கிட்டு இருப்பாங்க, அந்த பக்கம் ஒரு பெண் ஆட்டம் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேருமே பளிச்சுன்னு நல்லா அழகா இருப்பாங்க. ஆனா ரெண்டு பேருமே ஒரே பாட்டுக்கு தான் ஆடுவாங்க. டைட்டில் மட்டும் வேற வேற வச்சிருப்பான். Tamil Telugu, 90s kids, 2K kids, like comment, Tamizhachi தெலுங்கச்சி அப்படின்னு வேற வேற டைட்டில மட்டும் வச்சிருப்பான். ஆனா ஒரே பாட்டுக்கு தான் ரெண்டு பேரும் ஆடிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் இன்ஸ்டாகிராம்ல மில்லியன் கணக்கில் வியூஸ் போயிருக்கும், லைக்குகளையே லட்ச கணக்கில் நம்ம ஆளுங்க குத்தி எடுத்திருப்பானுங்க. இதை பார்க்குற உங்களுக்கு இதுக்கெல்லாம் எதுக்குடா மில்லியன் கணக்கில் வியூஸ், அதுவும் லைக்கை வேற லட்ச கணக்கில் குத்தி எடுத்திருக்கானுங்க, நம்ம ஆளுங்க கிறுக்கு கூந்தலானுங்களா இருப்பானுங்க போல இருக்க. ஏன்னா இந்த டைட்டிலுக்கும் இந்த வீடியோவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. தமிழச்சிக்கு இந்த தன்மை இருக்குது, தெலுங்கச்சிக்கு இந்த தன்மை இருக்குதுன்னு இதுல ஏதாவது வித்தியாசப்படுத்தி காட்டியிருக்கானா? இது தமிழச்சியுடைய சிறப்பம்சம், அது தெலுங்கச்சியுடைய சிறப்பம்சம், இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில இதுதான் வித்தியாசம் அப்படின்னு ஏதாவது அந்த வீடியோவில் இருக்குதா? என்ன கணக்கில் இவங்க லைக் போட்டிருக்கானுங்க அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வந்ததுன்னா நீங்க கடைஞ்செடுத்த அப்பாவின்னு அர்த்தம். நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னு தெரியாத அளவுக்கு அப்பாவியா நீங்க இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதாவது பார்வையாளனின் நோக்கமே வேற. அங்க என்ன எழுதியிருக்குதுன்னு எவனும் படிக்கவே மாட்டான். முக்காவாசி பேர்த்துக்கு அங்க என்ன எழுதியிருக்குதுன்னே தெரியாத. அப்படியே படிக்கிறவனா அதுக்கு அர்த்தம் உண்டா இல்லையான்லாம் ஆராய்ச்சி பண்ணவே மாட்டான். அவனுக்கு அது தேவையே கிடையாது. ஏன்னா அவனுடைய நோக்கம்ங்கிறது வேற. அவன் அந்த வீடியோவில் இருக்கிற அழகை அள்ளி பருகிக்கிட்டு இருக்கிறான், அனுபவிச்சு ரசிச்சு ருசிச்சுக்கிட்டு இருக்கிறான், அவ்வளவுதான். அங்க நீங்க என்ன எழுதியிருந்தா என்ன, தமிழச்சி தெலுங்கச்சிக்கு பதிலாக துபாய் தூத்துக்குடின்னு எழுதியிருந்தாலும் அந்த வீடியோ மில்லியன் கணக்கில் வியூஸ் போக தான் செய்யும். லைக்கை நம்ம ஆளுக்கு குத்தி எடுக்க தான் செய்வானுங்க. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், பார்வையாளனின் நோக்கமே வேற. எழுதி இருக்கிறத படிக்கிறதோ அதுக்கு அர்த்தம் இருக்குது இல்லைன்னு ஆராயிறதோ அவனோட வேலை கிடையாது. அவன் நோக்கமே வேற. அதே தான் ஆண்டு அனுபவிச்சுட்டு கட்டி பிடிச்சி கதகதப்பா இருந்துட்டு அப்புறமா பூரிட்டான் கீறிட்டான்னு ஒப்பாரி வைக்கிற பெண்களுக்கும் அதனால பாதிக்கப்படுற ஆண்களுக்குமே ரெண்டு பேருமே எதிரில் இருக்கிறவங்களோட நோக்கம் என்னங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கங்க. அதோட பின்விளைவுகளுக்கு தயாராகிக்கங்க, கட்டி பிடிச்சிங்க, கதகதப்பா இருந்துக்குங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால நாட்டில் இருக்கிற ஆண்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, கதகதப்பா இருக்கணும்னு தோணிருச்சுன்னா உடனே கட்டி பிடிச்சிருங்க உங்களோட மனைவியை. காரணத்தை எல்லாம் தேடிக்கிட்டு தெரியாதீங்க. அதே மாதிரி அடுத்தவங்க மனைவிக்கு பிரச்சனை வராதா, அவங்க எங்கேயாவது கண்ணை கசக்க மாட்டாங்களா, கண்ணீர் விட மாட்டாங்களா, கட்டி அணைச்சு ஆறுதல் சொல்லலாம்லாம் அலையாதீங்க. அதே மாதிரி நாட்டில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, ஆண்களை இஷ்டப்பட்டு கட்டி பிடிச்சி கதகதப்பா இன்பமா இருந்துட்டு அப்புறமா பூரி வச்சுட்டான் கீரி வச்சுட்டான்னு வெளியில வந்து தயவு செஞ்சு ஒப்பாரி வைக்காதீங்க. ஏன்னா உங்களை மாதிரி பெண்களால தான் உண்மையிலேயே பாதிக்கப்படுற பெண்கள் மேலையெல்லாம் நம்ம ஆளுகளுக்கு இப்போ பரிதாபமே வரமாட்டேங்குது. அவ்வளோதான். இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.